ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். காய்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஆஸ்திரேலிய அணியின் முன்னாள் வீரருமான கேப்டனான ரிக்கி பாண்டிங் பார்த்தீங்கன்னா, இந்திய அணி தான்ப்பா இருக்கிறதுலே ரொம்பவும் இப்போ வலுவான அணி. அது மட்டும் இல்லாமல் இந்திய அணி இப்போ வீழ்த்துன்றது சாதாரண விஷயம் இல்லை அப்படி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரிக்கி பாண்டிங் சில பல கருத்துக்கள்லாம் பேசியிருக்காரு.
தொழிலாளர்கள் அணிகள் பாயிண்ட் அணியினரும்
அவர் என்ன பேசினார், எது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம்.
முதலாவது காவல்துறை
ஆமாங்க, ரிக்கி பாண்டிங் பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் ப்ரெஸ் மீட் அட்டன் பண்ணார். அவர் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, இந்திய அணி தான் இப்போ இருக்கிறதுல ரொம்பவும் ஆபத்தான அணி, மூன்று விதமான ஃபார்மேட்லையும் சூப்பராக ஆடிட்டு வந்துட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இந்திய அணியோட ஃப்யூச்சர் பிரைட்டாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ரோஹித் கோலி இல்லைனாலும் அடுத்த அணி அடுத்த தலைமுறை ரெடி ஆகிட்டு வந்துட்டு இருக்காங்க.
அவர்களை தொடர்ந்து கோவில்பாளையம் அணியினரும்
கண்டிப்பாக இந்திய அணியோட ஃப்யூச்சர் சூப்பராக இருக்குது.
இரண்டு அணிகள் துணை சிறப்பாக.
ஒரு காலத்தில் ஆஸ்திரேலியா இருந்துச்சு இந்த மாதிரி, இப்போ பார்த்தீங்கன்னா கரண்ட்ல இந்தியா தான் இருக்குது. கண்டிப்பாக இந்திய அணி ஃப்யூச்சர் நல்லா இருக்குது.
இந்த இரண்டு அணிகளும் தங்களது அணிகளை தயார்படுத்திக்கணும்.
அது மட்டும் இல்லாமல் என் ஆசை இன்னும் ஒரு 2-3 கப்பாச்சும் இந்திய அணி அடிக்கணும்னு சொல்லிட்டு நம்ம ரிக்கி பாண்டிங் இந்திய அணி குறித்து பேசியிருக்காரு.
30 செகண்ட். அவர்களை தொடர்ந்து வேந்தர் மானாம்பதியும்
அது ரொம்பவே ஆச்சரியமாக தான் இருக்குது. ஏன்னா ஒரு ஆஸ்திரேலியா கேப்டன் ரிக்கி பாண்டிங் இந்திய அணி கப் அடித்தா நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்குது. ரொம்பவே அதிசயமாக இருக்குது, ஆச்சரியமாக இருக்குது. பரவாயில்ல விடுங்க, ஏதோ சொல்லியிருக்காரு. ஏன்னா அந்தளவுக்கு இந்திய அணி பயங்கரமாக ஃபார்மில் இருக்காங்க. ஏன்னா இந்த T20 world கப்பில் ஒரு மேட்ச்சு கூட தோக்கலை, எல்லா மேட்சும் சூப்பராக அடி ஜெயிச்சாங்க. அப்புறம் 50 ஓவர் வேர்ல்டு கப் பார்த்தீங்கன்னா அதுலேயும் ஒரு மேட்ச்சு கூட தோக்கலை. லீக்லாம் லாஸ்ட்டாக ஃபைனல் தான் வந்து தோத்தாங்க, அதுவும் ஆஸ்திரேலியா அணிக்கு ஆப்போசிட்டாக தான். அதனால் இந்த அளவுக்கு ஃபார்மில் இருக்கிற அணி கண்டிப்பாக எல்லோரும் பாராட்டுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ சாம்பியன் ட்ராஃபி வரப்போது பாகிஸ்தானில் நடக்கதா சொல்லியிருக்காங்க. ஆனால் அது பாகிஸ்தான் நடக்குமான்னு ஒரே சந்தேகமாக இருக்குது. நம்ம பிசிசிஐ பார்த்தீங்கன்னா, நாங்கள் பாகிஸ்தான்லலாம் விளையாட மாட்டோம்பா, எங்கன்னா நீங்கள் எங்கன்னா மாற்றுங்கப்பா இடத்த அப்படின்னு சொல்லிட்டு ஐசிசி கிட்ட கோரிக்கை வச்சுருக்காங்க. பார்க்கலாம் அது என்ன ரிசல்ட் இது வரைக்கும் தெரியல, எங்கே கன்ஃபார்ம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு பாகிஸ்தான்லேயா இல்லை வேற எங்கன்னா ஸ்ரீலங்கா யூஎஸ்ல எதுவுமே நடக்க போதான்னு தெரியல. வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா இந்தியா ஆஸ்திரேலியா, இந்தியா எப்படி சொல்கிறது, ஆஸ்திரேலியா அந்தமாரி நாட்டில் வச்சா கூட இந்தியா தாராளமாக போய் விளையாடுவாங்க. பட் பாகிஸ்தானில் வைக்கிறதுனால இந்திய அணிக்கு அங்கே போகிறதுக்கு விருப்பம் இல்லை, பிசிசிஐக்கு விருப்பம் இல்லை. அதனால் வேறு எங்கன்னா மாற்றத்துக்கு சான்ஸ் இருக்குது. சாம்பியன் ட்ராஃபி பார்க்கலாம் எங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் 2026 T20 world cup பார்த்தீங்கன்னா அது இந்தியாவில் வரப்போகுது. அப்போ பாகிஸ்தான் வருவாங்களான்னு கேட்கணும். ஏன்னா நம்ம அவங்க நாட்டில் விளையாட மாட்டோம், பட் அவங்க மட்டும் நம்ம நாட்டுக்கு வந்து விளையாடணும்னு நினச்சின்னா அது ரொம்பவே தவறான விஷயம் தான். பார்க்கலாம் எந்த மாதிரி ஒரு ரிசல்ட் ஐசிசி கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு. கம்பல்சரி விளையாடணும்னா விளையாடி தாங்க ஆகணும், அது எதுவுமே பண்ண முடியாது. அது மட்டும் இல்லாமல் 2026க்கான T20 டீமை இப்போ இந்திய அணி ரெடி பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா கோலி ரோஹித் T20லேருந்து ரிட்டையர் ஆகிட்டாங்க. அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக யார் இப்போ இந்திய அணியில், அதுதான் ஒரே கேள்விக்குறியாக இருக்குது. கண்டிப்பாக ஜெய்ஸ்வால் கில் சூப்பராக ஆடிட்டு வந்துட்டு இருக்காங்க. அவங்கள தான் அடுத்த ஃபியூச்சர் நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த விராட் கோலி ரோஹித் சர்மா யார் இந்திய அணியில், நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.